Hi hello friends, welcome to CB Trending. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஷ்மிகா மந்தனாக்கும் விஜய் தேவர்கொண்டாக்கும் கடந்த ஆகஸ்ட் 3 வந்து வெட்டிங் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக நடந்தது. கிட்டத்தட்ட இது வந்து மீடியா எந்த இதுக்குமே சொல்லாமல் ரொம்ப சீக்ரெட்டாக நடந்தாலும் இது எப்படியோ மீடியாவுக்கு லீக் ஆகி அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரெஸ் பீப்புளும் கொஷின் பண்ண ரெண்டு பேருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேலு வர February 26, 2026 வந்து அவங்க மேரேஜ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு பேலஸில் வந்து ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் விஜய் தேவர்கொண்டா ஃபேமிலி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க ராஷ்மிகா மேமால். அது என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஷ்மிகா பற்றி ஒரு தப்பான வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை பார்த்து தான் விஜய் தேவர்கொண்டாவோட ஃபேமிலி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. மேரேஜ் வந்து இன்னும் கொஞ்ச நாளாக நடக்க போகிற இந்த நிலமையில இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரு தப்பான வீடியோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதை பற்றி தான் மொத்த ஃபேமிலியும் அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ராஷ்மிகா மேம் வந்து சோஷியல் மீடியாவில் என்ன ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடிகைகளை பற்றி ஒரு தப்பான வீடியோஸ் வந்து ரிலீஸ் ஆகிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த மாதிரி கீர்த்தி சுரேஷ், அப்புறம் ஆலியா பட், கட்ரினா கைஃப் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனால் இதை பற்றி யாருமே இன்னும் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறதா இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. ஏஐ வந்து இந்த சொசைட்டியோட டெவலப்மெண்ட்டுக்காக தான் யூஸ் பண்ணும். பட் அதை தவிர எல்லா வேலைகளுக்குமே அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சொசைட்டியோட ப்ராக்ரஸுக்கு மட்டும்தான் ஏஐ வேணும், மற்றபடி இந்த மாதிரி தப்பான விஷயங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து நான் வந்து ஒரு நடிகையாக இருந்தாலும் ஒரு பொண்ணு தான். இது வந்து எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் ஒரு பொண்ணோட இதை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஈவன் எல்லா நடிகைகளுக்கும் இந்த மாதிரி ஆகிட்டு வந்தாலும் யாருமே இதை பற்றி ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க, ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வாய்ஸ் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி பண்ணுறது வந்து சரி கிடையாது. ஏன் நாங்கள் வந்து மேரேஜை கொஞ்சம் தள்ளி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அடுத்த எல்லா படங்களுக்கும் அது அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு தான் எங்களுடைய என்கேஜ்மெண்ட்டை ரொம்ப சீக்ரெட்டாக நாங்கள் பிளான் பண்ணி முடித்தோம். இப்போ வந்து நான் நடிச்சிட்ருக்கிற எல்லா படத்துல இருந்தும் தேவையில்லாத கிளிப்பிங்ஸ் வந்து ஆபாசமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கிறதையும் நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் it's okay அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கிற அந்த வீடியோ பற்றி நான் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். இந்த மாதிரி ஏஐ தப்பாக யூஸ் பண்ணுறவங்க மேலே கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்சிட்டிவாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஷ்மிகாவும் விஜய் தேவர்கொண்டாவும் கொஞ்ச நாளாக இதில் ரொம்ப அப்செட்டாக இருக்கிறது அவங்க மேரேஜை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.